சார் வணக்கம் சார்.
ஹலோ கணேசன், வணக்கம் கணேசன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். எழுத்துலக பிதாமகர் எங்களின் குருநாதர் திரு ராஜேஷ்குமார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்த வயதில்லை, வணங்கி மகிழ்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி கணேசன். உங்களுக்கு என்னுடைய பிளெஸ்ஸிங்ஸு. நீங்கள் இந்த துறையில் மிகப்பெரிய அளவில் வரணுங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லா திறமையும் உங்ககிட்ட இருக்கு. அந்த நேரம் காலம் கணிந்து வரணும், அவ்வளோதான்.
மகிழ்ச்சி சார், எல்லாம் பெரியவங்க ஆசீர்வாதம். எப்பவும் எங்க கூட இருங்க, வழி நடத்துங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. நீங்கள்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத நபர்களை நீங்கள் ஒருத்தர். நீங்கள் காலையிலேருந்து ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு, முகநூலில் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லி சொல்லி ஒரு வழியா ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். இப்போதான் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க சார், மகிழ்ச்சி சார். பாருங்க sir,
Okay sir, okay okay okay, நன்றி.
இந்த நாள் உங்களுடையது.